அனைவருக்கும் வணக்கம் ஒரு நொடி மனுஷங்க வந்து ஒரு சோஷியல் பீயிங்ஸ் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருப்போம் ஆனால் நிறைய பேருக்கு நம்மளை யூஸ் பண்ணிப்பாங்க அது வந்து பழகிறப்ப தெரியாது ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும் கொஞ்சம் வருஷம் போய் இல்லைன்னா கொஞ்சம் மாதம் கழிச்சு திடீர்னு ஒரு நொடியில் அவங்க வந்து எடுப்பாங்க அப்போ தான் தெரியும் நம்ம யூஸ் தான் பழகிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சினிமாவில் வந்து அந்த மாதிரி அனுபவங்கள் எல்லாருக்கும் இருக்கும் எல்லாரோட வாழ்க்கையிலையும் இருக்கும் சில பேருக்கு அது ஃபேமிலிலேயே இருக்கலாம் இல்லை கூட இருக்க நண்பர்களாக இருக்கலாம் எனக்கு வந்து யூஸ் பண்ணவங்கள மறந்துட்டேன் ஆனால் எனக்கு ஹெல்ப் பண்ணவங்களே இது வரைக்கும் மறக்கலாம் என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக ஒருத்தர் ஹெல்ப் பண்ணாங்கன்னா அது மகேஷ் சார் பியாண்ட் வேலை போனால் இந்த ஃபார் த பாஸ்ட் டென் டுவெல் இயர்ஸ் அவர் மட்டும் இல்லைன்னா ஒரு ப்ராப்ளம் என்னோட சானிட்டி வந்து இவ்வளோ லாஸ்ட் அண்டு இந்த படம் அதை மீரி ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்டு இன்னொருத்தர் எனக்கு பெருசாக ஹெல்ப் பண்ணது யாருன்னா நீங்கள் எல்லாரும் தான் ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கே தெரியும் நிறைய படங்கள் நான் நடித்தது வந்து சுமாராக இருந்திருக்கும் அண்டு நீங்கள் தனியாக என்னை கூப்பிட்டு ஏன் நல்ல படம் பண்ணியிருக்கலாமான்னு கேட்பீங்க அண்ட் ரிவ்யூஸில் வந்து நிறைய பேர் இட்ஸ் எல்லாம் நீங்கள் ஏன்னால் நானும் வந்து ட்ரே தேட்டர் ட்ரெயின் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுட்டுருக்கேன் ஸ்டில்லே நான் இப்போயும் ஆக்டிங் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன் தனியாக கூப்பிட்டு என்னை வந்து இதெல்லாம் தப்பு பண்ணியிருக்கேன் இதெல்லாம் நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் ரிவ்யூஸ் எனக்கு நீங்கள் ரொம்ப நல்லா கொடுத்துருந்தீங்க ரொம்ப கைண்ட் ஆஃப் யூ அண்ட் அதுக்கு ரொம்ப நன்றி ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய பீப்புள் வருவாங்க என் வாழ்க்கையில் கிடச்ச நீங்கள் அப்புறம் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹெல்ப் யார் கிடச்சதுன்னா இதோட ப்ரொடியூசர் நான் சொன்ன மாதிரி ஒரு ஆக்டருக்கு வந்து தேர் ஆல் என்ன சொல்லுது ஒரு கான் பி சூஸஸ் அவங்களே வந்து ஒரு க்ரியேட் பண்ணி பண்ண முடியாது ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்கிதுன்னா வாய்ப்பு தேடி அலைகிற எல்லா நடிகர்களும் வந்து ஒரு நல்ல சான்ஸ் யாராச்சும் கொடுத்துட மாட்டாங்களான்னு சொல்லிதானோ அலைவாங்க அவங்களால எதுவும் க்ரியேட் பண்ண முடியாது க்ரியேட் பண்ணுற தகுதி இருக்கிற ஒரே ஒருத்தங்க யாருன்னா முதல் போட்டு ப்ரொடியூஸ் பண்ணுற ப்ரொடியூசர்ஸ் மட்டும்தான் அண்ட் ஏன்னா அவங்களால தான் ஒரு நல்ல கிரியேட்டர் கொண்டு வர முடியும் ஒரு நல்ல டெக்னீஷியன்ஸை கொண்டு வர முடியும் நல்ல நடிகர்களை கொண்டு வர முடியும் இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அதுக்கு முதல் போட முடியும் இந்த ப்ராஜெக்டை ட்ரஸ்ட் பண்ண முடியும் இந்த ப்ராஜெக்டுக்கு அப்படி கிடச்சது யாருன்னா அழகரனை அழகரன் இல்லைன்னா இந்த ப்ராஜெக்டை வந்து பண்ணியிருக்கவே முடியாது ஏன்னா நாங்கள் சூஸ் பண்ணி அவ்வளோ ஷூட்டிங்கில் அவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது அதை மீறி வந்து அவர் விடாபடியா ஃபேமிலிக்கு அவர் சொல்லலை பிகினிங்ல இப்போதான் தெரியும் அவங்களுக்கு பிகினிங்கில் அவங்களுக்குலாம் வீட்டுக்கு தெரியாமல் ஏன் குரு சொல்லலை அவர் யாருக்குமே சொல்லலை ஒரு சீக்ரெட் மிஷன் மாதிரி தான் பண்ணார் அவங்க ஊர்லயே தான் ஷூட் பண்ணாங்க அப்படி இருந்தும் முடிஞ்ச அளவு தன்னோட பட்ஜெட்டை வந்து மீறி போகிறப்பையும் அவரால் ஹெல்ப் பண்ணார் இன்னொருத்தர் வந்து கேஜி அவர் வந்து படத்தில் சினிமாடகிராஃபர் மட்டும் இல்லை ஒன் ஆஃப் த ப்ரொடியூசர் கூட அண்ட் அவரோட ஒர்க் அண்ட் கான்ட்ரிபியூஷன் வந்து அன்பிலீவபுள் நீங்கள் இந்த படத்தை பார்ப்பீங்க ஒரு நாளைக்கு நாங்கள் சில நாள்லாம் வந்து அறுபத்தஞ்சு ஷார்ட் ஷூட் பண்ணியிருக்கோம் அறுபத்தஞ்சு ஷார்ட் அது வந்து அன்பிலீவபுள் அது ஒரு இடத்துல கூட காம்ப்ரமைஸ் பண்ணாமல் பண்ணார் அவர் மோர் தென் ப்ரொடியூசர் இந்த ஸ்கிரிப்ட்க்குள்ளே எல்லாருமே வந்தாங்க இதில் இதே மாதிரி இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் அத்தனை பேருமே இதில் முக்கியமாக ஒருத்தர் பற்றி சொன்னால் அவர் வந்து பழக்கர் பையா சார் அவர் கூட நான் நடித்த வந்திருக்கோம் இந்த சீன் பார்த்துருப்பீங்க அவர் ஒன்று சொன்னார் நாங்கள் பர்சனலாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப சினிமாவில் வர புகழ் வந்து நம்பர் ஒன் நம்பர் டூ அந்த நம்பர் போட்டுருக்கிறது வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு இருபது வருஷம் கழிச்சு அந்த நம்பர் அப்படி இருக்கோ ஆளுங்க மட்டும் மாறிட்டே இருப்பாங்க அது நிலைத்த புகழ் இல்லை அப்படின்னாரு நிலைத்த புகழ் எதுன்னா ஈகை தியாகம் வீரம் அறிவு ஐயா நீங்கள் சொன்னதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை நான் அட்லீஸ்ட் ஒரு தெரியாச்சு நினச்சி பார்ப்பேன் அதை அந்த அது உண்மைதான் இந்த சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணதில் இன்னொன்று நம்ம நடிகர்கள் வேல்ராமூர்த்தி ஐயா ஏன்னா அவருக்கு வந்து அப்போ தன்னோட பேத்தி கல்யாணம் இருந்தது ஸோ அது பத்திரிக்கை கொடுக்கணும் அந்த மாதிரி நிறைய இடையூறுகள் இருந்தும் அது மீறிய வந்து நம்ம கூட இருந்து இந்த படத்தை விடிய விடிய முடிச்சுட்டு அப்படியே தூங்காமல் போய் பத்திரிக்கை கொடுத்துட்டு கல்யாணம் நடத்தினார் ஸோ அதுக்கப்புறம் ஆரி ப்ரோ ஆரி ப்ரோ வந்து எதாச்சும் வேற ஒரு ஷூட்டிங்கில் இருந்தார் நம்ம ஆடியோ லான்ச் பண்ணுறோன்னு சொல்லி கூப்பிட்டோன்னா நேராக வந்தார் அந்த படத்தில் நடித்த அத்தனை நடிகர்கள் இசையமைப்பாளர் அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் அது முக்கியமாக வந்து இந்த படத்தை இந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்ததுக்கு கேபிள் சங்கர் வந்து என்னோடய லாங் டைம் ஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும் தொட்டால் தொட்டமாக அவர் கூட தான் நான் பண்ணியிருப்பேன் அப்புறம் அவரோட படம் ஆராத்தியாயம் பண்ணியிருப்பேன் ஸோ ஃப்ரெண்ட்லியாக பேசுவோம் இதெல்லாம் பண்ணுவோம் இந்த படம் ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் நினைக்கிறேன் ஃபஸ்ட் டே ஷூட்டிங் பண்ணுறப்ப எனக்கு கூப்பிட்டுருந்தாரு தமன் அயோத்திக்கு பிரமாதமான வரவேற்பு இருக்க நீ நடிச்ச ரோலுக்கும் ரொம்ப நல்லா ஒரு வரவேற்பு இருக்கு அப்படின்னு சொன்னார் சார் நான் ஒரு ஷூட் இருக்கேன் இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்க படம் இந்த படம் ரொம்ப நல்லா வரும் சார் இந்த படம் ரொம்ப நல்லா வருது இந்த படம் அவசியம் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன் அதே மாதிரி கே கேபிள் சார் தான் அந்த படத்துக்கு டப்பிங் பண்ணணும்னு சொல்லி கடைசியில் ஒரு வாய்ஸ் ஒரு வரும் அது வந்து சார் தான் டப் பண்ணார் அப்போ டப்பிங் பார்க்குறப்ப மணி சார் சொன்ன மணி ப்ரோ சொன்னது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அண்ட் அதை பார்த்துட்டு தனஞ்சயன் சார் கூட்டிகிட்டு வந்தார் இந்த படத்துக்கு மிகப்பெரிய விசிட்டிங் கார்ட் கொடுத்தது சார் தான் ஏன்னா இதுக்கு நானும் மணி ப்ரோ லாங் டைம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு ஏ நாங்கள் இதுக்கு முன்னாடி கண்மணி பாப்பான்னு ஒரு படம் பண்ணோம் அந்த படமும் நல்லா தான் இருந்தது அப்போ வந்திருந்தாலே அந்த படம் ஓ நல்லா ஒரு பேசக்கூடிய படமாக இருந்திருக்கும் ஆனால் அதை போய் சேர்ந்த இடம் தப்பான இடம் அது சரியாக அவங்களால பண்ண முடியல அவங்களுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம் ஸோ அந்த ஒரு இதனால அது ரிலீஸ் ஆக முடியல இருந்தாலும் தொடர்ந்து வி கண்டினியூடாச்சானே இந்த ஒரு நோடிக்கு முன்னாடியே ரெண்டு மூணு படம் ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஆரம்பிக்கலான்னு சொல்லி பேசி இது பண்ணி இந்த ஸ்கிரிப்ட் சொன்னி அது இவ்வளோ தூரம் நல்லா வந்துருச்சு அண்ட் ஃபர்ஸ்ட் காப்பி கூட ரெடி இப்போ சார் பார்த்துட்டு தனஞ்சயன் சார் பார்த்துட்டு வெளியில் வந்தோன்னே சொன்னார் இந்த படத்தை நான் பண்ணுறேன் பட் இதுதான் கனெக் கரெக்ஷன்ஸ் இருக்குது இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஓகேவா இட் இஸ் அது வந்து ஒரு இது மாதிரி ஒரு அட்வைஸாக தான் கேட்டார் சஜஷன் தான் சொன்னார் டைட்டில் ஃபர்ஸ்ட் சொன்னார் அப்புறம் இன்னும் நாலஞ்சு கரெக்ஷன் சொன்னார் ஐ திங்க் அது இட்ஸ் அ கேம் சேஞ்சர் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து ஒரு படத்தை வந்து அழகு சேர்க்கும் அதே மாதிரி இந்த படத்தை இவ்வளோ நேர்த்தியாக அழகாக அமைச்சுக்கு இவ்வளோ ஒரு ப்ரெசன்டபுள் ஒரு நல்ல பிஸ்னஸ் ப்ராடக்டாக கொண்டு வந்ததுக்கு தனஞ்சின் சர்ஃப் நார்மல் அவர்கிட்ட இருந்து நாங்கள் தினமும் லேர்ன் பண்ணிகிட்ருக்கோம் இந்த ப்ராஜெக்ட்ஸ் அவர் எப்படி பேக்கேஜ் பண்ணுறாரு எப்படி வந்து கவனத்தை ஈர்க்க வைக்கிறாரு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் இது வந்து இண்டஸ்ட்ரியில் பல வருஷம் ஒரு ஒரு படத்தை பார்த்தோன்னே சாரி படத்தை பார்த்தோன்னே ஏதும் தேரும் தேராதுன்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் அது வந்து இது வந்து சார் அந்த ஜட்மெண்ட் இருக்கு ஓடனதுக்கு அப்புறம் சொல்லலாம் இது நல்லா நல்ல படம் இதனால ஓடிச்சு அதனால ஓடிச்சுன்னு ஒரு படம் வந்து அந்த டெஸ்ட் இருக்கல அந்த ஃபர்ஸ்ட் ஷோ டபுள் பாசிட்டிவ் பார்க்குறப்ப தெரியும்ல இந்த படத்தில் எதோ ஒன்று இருக்கே அதை எடுபடணுன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் இன்னொன்று இந்த படத்தை வந்து யார் ரெக்கமெண்டேஷனாலேயோ ஐயா சொன்ன மாதிரி இது வந்து வெறும் திறமையினால் மட்டும்தான் இது வந்து எங்களோட எல்லாரோட ஒட்டுமொத்த உண்மையான உழைப்புக்கு கிடைச்ச மரியாதை தான் சார் வந்து இந்த படத்தை எடுத்தது ஏன்னா படம் அவ்வளோ நேர்த்தி அமைஞ்சது இதை பார்த்துட்டு சார் ஓகே ஒரு நொடி படத்துக்கு நாங்கள் போட்ட எஃபர்ட்டுக்கு கிடைச்ச மரியாதை தான் சாரோட பேனரில் இந்த படம் ரிலீஸ் ஆகிறது சோ ஹாப்பி நீங்க எல்லா உங்க எல்லாருக்குமே இந்த படம் பாக்குறப்போ ரொம்ப புடிச்சிருக்கு நினைக்கிறேன் இத மக்கள் கிட்ட நீங்க போய் கொண்டு போய் நிச்சயமா செய்ப்பீங்க தேங்க் யூ வெரி மச் நன்றி அடுத்து நான் பேச அழைக்கிறோம்